இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராகவும் வருகை தந்திருக்கக்கூடிய எளிமையின் அடையாளமாக திகழக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களே, மற்றும் நான் சார்ந்த நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, மற்றும் இங்கு பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளே, நான் சார்ந்த தமிழ்நாடு நுகர்பொருள் சங்க கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட எனது அருமை விநியோகஸ்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இன்று இந்த நான்கு ஸ்லாபா இருந்த வரியை ரெண்டு ஸ்லாபாக குறைத்த நமது பாரதத்தின் பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களுக்கும், இங்கு அதை செயல் வடிவமாக்கிய எளிமையின் அடையாளம் மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கும் எங்களது தமிழ்நாடு நுகர்பொருள் சங்க கூட்டமைப்பின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஒரு மக்கள் பயன்படுத்துவதற்கு தேவை உணவு, உடை, இருப்பிடம். இதை அனைத்திலையும், அதாவது ஒரு க- நாங்க வந்து க- காலையில எந்திரிச்சு யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்ல இருந்து ராத்திரி யூஸ் பண்ணக்கூடிய கொசுபத்தி சொல்ற அத்தியாவசிய பொருட்கள், எஃப்எம்சிஜி டிஸ்ட்ரிபியூஷன், அந்த பொருளை நாங்க விநியோகம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விநியோகஸ்தர், சில்லறை வணிகர்கள் மூலமாக விநியோகம் செஞ்சுட்டு இருக்க விநியோகஸ்தர்கள் அத்தனை பொருளையும் ஒரு சில பொருட்களை வரி விலக்கு அளித்திருக்கிறார்கள், ஒரு சில பொருட்களுக்கு வரி குறைப்பு செய்திருக்கிறார்கள். ஐந்து சதவீதம் குறைந்தபட்ச வரியாக அனைத்திலையும் அத்தியாவசிய பொருட்கள்லாம் ரொம்ப அஞ்சு சதவீதத்துக்கு கீழே வந்தனால பொருட்களோட விலை கண்டிப்பாக குறையும். அதற்கு நாங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தோளோடு தோள் சேர்ப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது வந்து ரா மெட்டீரியல் ரேட்டும் குறைஞ்சிருக்கு இதனால, அதனால பொருட்கள் விலை கண்டிப்பாக விலை விலை குறையும். அதை வந்து நாங்க உங்களுக்கு, அதாவது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பொருட்கள் வந்து நெ- நிறைய, அதாவது ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் அவ்வளவுமே வரி குறைஞ்சிருக்கு. அதாவது வந்து அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், அதெல்லாம் தான் ஐம்பது ரூபாய்க்குள்ள உள்ள பொருட்கள் தான் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். அதெல்லாமே இன்னைக்கு நிறைய பொருட்களுக்கு ஆஹ், நமக்கு வரி வந்து ரொம்ப குறைஞ்சதுனால விலைவாசி குறையும். இதனால நம்மளுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும், ம- மக்களிடையே பணப்பழக்கம் அதிகமாகும், மக்களிடையே சேமிப்பு அதிகமாகும். இது போன்ற பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுல நடக்க இருக்குது. அதற்கு பெரும் முயற்சி எடுத்து, அதாவது இதற்கு வந்து நமக்கு ஒத்துழைப்பு நல்கிய ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை செயல் வடிவம் கொடுத்து இதை வந்து நீங்க இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்கு உங்களுக்காக கடைசியில களப்பணியாளராக கடற்கோடியில இருந்து உங்களுக்கு நாங்க முழுமையாக எங்களது தமிழ்நாடு நுகர்பொருள் சங்க கூட்டமைப்பு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இதற்கு எங்களை அழைத்ததற்கு ஏற்பாடு செய்த எங்களது மாநில பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட இந்த அமைப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.